நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு 2 விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க. நல்லா பெருங்கோட்டு சுருள் கொம்பு எருமைங்க. நல்ல சைஸான எருமையாக இருக்குது. நல்ல பெரு உடம்புங்க. நல்ல நீளம் உயரம்ங்க. நல்லா பெருவெட்டு எருமையாக இருக்குதுங்க. நல்ல தோல் இலக்கம்ங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல இலக்கமான உடம்புங்க. நல்லா உடசலான உடம்புல நல்லா தெளிவான எருமையாக இருக்குது. கொம்பு வந்து சுருளாக இருக்குங்க. மூக்கு அரியலைங்க. நல்லா தெளிவான எருமையாக இருக்குது. தெளிவான காம்பமைப்புங்க. தெளிவான மடி அமைப்பு. மடி வந்து பார்த்திங்கன்னா விட்டுக்கிட்டு வருதுங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு 15 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு காலையில் 6, சாயந்தரம் 5, குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 10 லிட்டர்லேருந்து 11 லிட்டர் வரை கறக்கலாமுங்க. 10 லிட்டர் பால் உறுதியாக கறக்கலாம். காலையில் 5, சாயந்தரம் 5 உறுதியாக கறக்கலாமுங்க. நீங்கள் நல்லா பராமரிக்கிறீங்க, நல்லா முறையாக தாலி தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா 6 லிட்டர் வரை கறக்கலாமுங்க. காலையில் 6, சாயந்தரம் 5 வரை கறக்கலாமுங்க. நல்ல எருமையாக, நல்லா பெருவெட்டு எருமையாக இருக்குது. 4 காம்பு தெளிவாக இருக்குதுங்க. 4 காம்பு பூ காம்பாக இருக்குங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்கான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு நீளத்தில் தெளிவான மடி அமைப்புங்க. நல்ல மடித்தோகை நல்லா இருக்குதுங்க. நல்லா பின்மடி சுருக்கு நல்லா இருக்குது. இன்னும் 15 நாள் டைம் இருக்குதுங்க. 10 மாதம் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் இருக்கிற நாளில் நீங்கள் நல்லா பராமரிச்சிங்க அப்படின்னு நல்லா மடி வந்துருமுங்க. நீங்கள் கொண்டு போய் உங்களுடைய பழக்கத்துக்கு, உங்களுடைய கட்டுத்தார பழக்கத்துக்கு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல எருமையாக, நல்லா குணமான எருமையாக உங்களுக்கு வந்துக்குங்க. உடல் கூச்சமோ மடி கூச்சமோ எதுவும் கிடையாதுங்க. புது இடம் புது சூழலுங்களை பயம் பதட்டம் எதுவும் கிடையாது. நல்லா தெளிவான எருமையாக, நல்லா பெருவெட்டான எருமையாக இருக்குதுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து 79,000 ரூபா சொல்கிறோமுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கான விளக்கத்தை கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எருமையினுடைய கறவைங்க, மடி அமைப்பு, காமமைப்பு, உடலமைப்பு எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்தீங்க அப்படின்னா எருமை வந்து நல்ல சைஸில், நல்ல பெரும் சைஸில் இருக்குங்க. ஒரு டாடா ஏஸ் வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எருமை, இன்னொரு சின்ன எருமை அல்லது சின்ன மாடு அவ்வளோதான் வந்து ஏற்ற முடியுங்க. எருமை அந்தளவுக்கு நல்ல சைஸில் நல்ல பெருவெட்டான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எருமை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. தாளித்தண்ணி நல்லா குடிச்சிக்குது. நீங்கள் மூக்கில் மூஞ்சியில் பார்த்தீங்க அப்படின்னாவே தவிடு வந்து நல்லா உளும்பி குடிச்ச அடையாளம் இருக்குங்க. எருமை வந்து தாலி தண்ணிக்கு எந்த விதமான குறை இல்லாமல் நல்லா குடிச்சிக்குங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்துங்க. வட்டக்கொம்பாக வரக்கூடிய எருமை வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. நல்ல சைஸுங்க, நல்ல உடலமைப்புங்க, நல்ல கூரான எருமையாக இருக்குது. நல்லா முகலட்சணமான எருமையாக இருக்குதுங்க. மூக்கறியிலிங்க. நல்லா தெளிவான உடலமைப்பு, நல்ல மடிகால் சுத்தத்தில் தெளிவான எருமையாக இருக்குதுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நல்ல மடிசுருக்கு நல்லா இருக்குதுங்க. இன்னும் அதிகபட்சம் ஒரு 15 நாளில் கன்று ஈனுங்க.
10 நாள் தான் டைம் சொன்னாங்களுங்க. நாம் 5 நாள் எச்சாவே சொல்கிறோம். 15 நாளுக்குள்ளே கன்று ஈனிருங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 5, சாயந்தரம் 4, ஒரு நாளைக்கு 9 லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாமுங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில், தெளிவான காம்பு அமைப்பில், தெளிவான மடி அமைப்பில் இருக்குது. 4 காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்குங்க. காம்பு வந்து பூ காம்பாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம், 2 பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. எருமை வந்து கூச்ச சுபாவம் எதுவும் கிடையாதுங்க. புது இடம் புது சூழலுங்களை பதட்டம் பயம் கிடையாது. நல்ல எருமையாக இருக்குது, நல்லா தெளிவான எருமையாக இருக்குது, சினை எருமையாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கி உங்களுடைய பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாமுங்க. எருமை உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உடசலான உடம்புங்க. நல்லா தெளிவான உடம்பு அமைப்பில் இருக்குது. நல்லா நெட்டுப்போக்கான எருமையாக இருக்குதுங்க. நல்லா தாழ்தி நல்லா குடிச்சிக்குது, தீவனம் நல்லா தின்னுக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்லா பராமரிக்கிறீங்க, முறையாக பராமரிக்கிறீங்க அப்படின்னு நம்ம சொல்கிற கறவை வந்து கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 69,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல கறவையில் ஒரு தெளிவான எருமை, நல்ல குணமான எருமையாக இருக்கணும். ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சி பால் கறக்கிற தரத்தில் ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாமே நம்மக்கிட்ட தலையீத்து எருமை, நல்ல குணமான எருமை, சினை எருமை இருக்குதுங்க. உங்களுக்கு வீட்டு தேவைக்கு பயன்படுத்துகிற அளவுக்கு இருக்குது. அது இல்லாமல் நம்மக்கிட்ட ஒரு செவலை நாட்டு மாடு இருக்குதுங்க, கன்று மாடுகள் இருக்குது, கன்று எருமைகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் அனுப்ப சொன்னீங்கனாலும் நம்ம அனுப்பலாமுங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு வீடியோ ஃபோட்டோ பார்த்து தெளிவுபடுத்தி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இல்லை நம்ம பண்ணைக்கு நேரில் வந்து பார்த்தோம் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. தூரமாக இருக்குது, ரொம்ப தொலைவில் இருக்குது, வாடகை அதிகமாக வரும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நம்ம ஜாயிண்ட் வாடகைக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கிட்டு நம்ம மீதி தொகையும் நம்ம வண்டி வாடகையும் வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணதுலேருந்து 2 நாள் 3 நாளுக்குள்ளே உங்கள் இடத்துக்கு நம்ம கொண்டு வந்து விட்டுக்கலாம். நல்ல பொருள், நல்ல மாடு கன்றுகள் வேணும், தெளிவான மாடு கன்றுகள் வேணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு நம்மளோட சேனலுக்கு ரொம்ப தேவைங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.